Hello my dear students, welcome back to my channel Blackboard Toppers YouTube channel. இந்த வீடியோவில் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சயின்ஸ் ஓரியன்ட் நியூஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுவும் மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் ஓரியன்டு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் இது. ஸோ இது இப்போ நமக்கு ரீசெண்டாக கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல். ஸோ இது வந்து எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயம் ரவி ஆக்டர் நடித்த அந்த டிக் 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 படத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ படத்தில் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு நேர்லேயே பார்க்கக்கூடிய சான்ஸ் வந்து இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம பிளாக் போர்ட் டாப்பர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிறத செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த சேனல் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வீடியோஸ் வந்து உங்களுக்கு இன்னிலேருந்து எல்லாமே கண்டினியூஸாக வரும். டீச்சிங் வீடியோஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே வரும். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் லீவில் இருக்கும்போது டைம் வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் பிளாக் போர்ட் டாப்பர்ஸ் யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் இருக்கிற எல்லாமே நீங்கள் ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணீங்க அப்படின்னாவே உங்கள் ஃபிசிக்ஸ் மார்க் ரொம்பவே ஹைக் ஆகும். Important questions for all the subject நீங்கள் லேர்ன் பண்ணிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவை பற்றி ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா விண்வெளி மையத்தை மே பதினான்காம் வரை பதினான்காம் தேதி வரை நம்ம நம்ம நேக்கடு ஐ ஐ மீன் வெறும் கண்ணால் வந்து பார்க்கக்கூடிய சான்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது எங்கே சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டமில் இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை மே பதினான்காம் தேதி வரை வெறும் கண்ணால் பார்க்கலாம். ஸோ இது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை, உதகை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, விழுப்புரம் இந்த மாவட்ட மக்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து மே டுவெல், ஓகேங்களா, மே லெவன் இன்றைக்கி மே டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் வரைக்கும் உங்களுக்கு இந்த சான்ஸ் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு மறக்காமல் நீங்கள் இந்த டேட்டில் அந்த டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மே டுவெல் வந்து மார்னிங் ஃபோர் ஃபோர்டீன்லேருந்து நைட்டு வந்து செவன் செவன் அந்த டைமுக்கு மட்டும்தான் பர்டிகுலராக தெரியும். மே தேர்ட்டீனில் என்ன டைம் தெரியும் பாருங்கள், மே ஃபோர்டீனுக்கு என்ன டைம் தெரியுதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. இது ஒரு சயின்ஸ் இன்வென்ஷனோட மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம நேக்கட் ஐயில் பார்க்குறதுன்றது எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம். இவ்வளோ நானூற்றி பதிமூணு கிலோமீட்டர் அந்த ஃப்ரம் எர்த் எர்த்துலேருந்து நமக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேயே வருது அப்படின்னும் போது நம்ம இதை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். படத்தில் தான் பார்த்துருப்பீங்க, இது உங்களுக்கு நேரில் பார்க்கக்கூடிய சான்ஸ் வந்திருக்கு. Don't miss it. Thank you, thanks for வாட்சிங்.